ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக எல்லா பகுதியும் இறைவன் ஒருவனுக்கு நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம் இப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தா அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகள் சிரியாலருக்கு அதை இப்ப வந்து ஒட்டுமொத்தமாக வந்து முற்றுகையிட்டுட்டாங்க அமெரிக்காவாலேயே ஒன்னும் செய்ய முடியாம இருக்குது அங்க என்ன நடந்திருக்குது அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாம் அடுத்த கட்டமாக அது மூலமாகவே அங்கிருந்து என்ன பண்றாங்க அமெரிக்காவுடைய ராணுவ தளத்தை எல்லாம் அழிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் எல்லாம் வந்திருக்குது அதை பத்தி பார்க்கலாம் அதே போல புகையை விட்டு சிங்கம் வெளியே வருதுன்னு தான் சொல்லணும் சின்வார் அவர்கள் வந்து இப்போது பேச்சுவார்த்தைக்காக நேரடியாகவே இஸ்ரேல் கண் முன்னாடியே வர போறாங்க அதையும் பார்க்கலாம் அதெல்லாம் இல்லாம ஓஐசி மீட்டிங் இப்ப நடந்துட்டு இருக்குது அதுல இந்த போர் சம்பந்தமாக என்ன முடிவெடுக்கப் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏராளமான தகவல் வந்திருக்கு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் முதல் விஷயமே முக்கியமான செய்தி அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகளை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு இருக்குது அந்த செய்தியை வந்து பாக்கும்போது நம்ம வந்து சிரியா எடுத்துட்டீங்கன்னா சிரியாவுல வந்து அறுபது சதவீதம் வந்து சிரியாவுடைய கவர்மெண்டால வந்து ஆட்சி செய்யப்பட்டு இருக்கு அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாற்பது சதவீதத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா குர்தீஸ் வந்து இருக்காங்க அவங்க வந்து ஒரு முக்கியமான அளவுக்கு இருக்காங்க அந்த நாற்பது சதவீதத்துல ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து அவங்களே இருப்பாங்க ஸ்டேட் குரூப்ஸ் இருக்காங்க தேவையான ட்ரைனிங் கொடுத்து அவங்க சப்போர்ட் கொடுத்து அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலை எல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட சப்போர்ட்டோட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒப்பந்தம் போட்டு எண்ணெய் கிணறுகளை எடுத்து அங்கிருந்து என்ன பண்றாங்க எண்ணெய்களை திருடிட்டு அமெரிக்கா கொண்டு போயிட்டு இருக்காங்க இது வந்து இன்னைக்கு நேற்றுலாம் நடக்கல பல நாளாக நடக்குது சிரியா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பெரிய டேங்கர் அளவுக்கு வந்து எரிபொருள் கொண்டு போகும்போது எண்ணெய் கொண்டு போகும்போது வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குடிச்சிருக்காங்க அங்க வந்து பிரச்சனைகள் நடந்திருக்கு அங்க இருக்கக்கூடிய சிரியா ரிபல்ஸ்னால அந்த கிளர்ச்சி குரூப்னால வந்து கைப்பற்றப்பட்டுச்சு இதெல்லாம் ஒரு பெரும் பிரச்சனை போச்சு இப்ப நேத்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா சிரியால இருக்கக்கூடிய டைரல் ஜோர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில அமெரிக்கா ஒப்பந்தத்தின் பேர்ல வந்து எண்ணெய் கிணறுல எடுத்திருக்காங்க அந்த இடத்துல திடீர்னு வந்து நேற்று என்ன இருக்காங்கன்னா சிரியாவுடைய அரப் போர்சஸும் டிரைபல் போர் உள்ள வந்துட்டாங்க ஒரு பெரும் குரூப்பா வந்தாங்க வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தாக்குதல் பண்ணாங்க தாக்குதல் பண்ணிட்டு முற்றுகை இட்டுட்டாங்க அதை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்க சண்டை போட்டு மீட்கலையானா அங்க வான் தாக்குதல் பண்ணா அதுவே வந்து என்னை கிணறு என்னாகும் எல்லாமே பத்தி எரிஞ்சிடும் அதனால இவங்க வான் தாக்குதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது இருந்தாலும் அவங்க ஆக்சன் எடுப்பாங்க இப்ப வந்து பார்த்தா அப்படி வந்தாங்கல்ல அவங்க

பிளே கிரவுண்ட்ல நடந்த வான் தாக்குதல் தான் அது இஸ்புல்லா தான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க ஆனா இதுவரையும் இஸ்புல்லா அதை ஒத்துக்கவே இல்லை நாங்க பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க இஸ்ரேலே பண்ணிட்டு இந்த வேலையை வந்து அவங்க மேல பழகி போடுறாங்கன்னாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனே போய் ஈரானை போய் தாக்கிட்டு வந்துட்டாங்க தாக்கிட்டு வந்துட்டு இவங்க ஒத்துக்கிட்டாங்களான்னு பார்த்தா இஸ்ரேல் ஒத்துக்கவே இல்லை இவங்க செய்யக்கூடிய தாக்குதலை இவங்க ஒத்துக்காம பழைய தூக்கி தான் போட்டுட்டு இருக்காங்க அப்ப ரெண்டு பக்கம் போய் என்ன பண்ணிட்டாங்க இஸ்ரேல் வம்பை எடுத்துட்டு வந்துட்டாங்க நாளைக்கு போற அப்படிங்கும் போது பார்த்தா ஈரான் வந்து இஸ்ரேல அடிப்பாங்க லெபனானும் இஸ்ரேல் அடிப்பாங்க ஏன்னா காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஈரானும் நேரடியா ஈரானுடைய இடத்துல இருக்கும்போதே வந்து ஹனியாவை அடிச்சதுனால ஈரானுக்கு அடிக்கிற உரிமை இருக்கு இதுல நடுவுல வந்து பார்த்தா அமெரிக்கா போறது அமெரிக்கா போறும் நிறைய கேள்விகள் வரும் உங்களை அடிச்சாங்களா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா அப்ப எதுக்கு நீங்க பிரச்சனைக்குள்ள வரைய அப்படிங்கிற மாதிரிங்கிறதுக்காக இவங்களே இந்த மாதிரி பண்ணாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல ஏன்னா ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள இதுவரை நடந்த அந்த தாக்குதல் இஸ்ரேல் கவர்மெண்ட் தான் வடிச்சிருக்கணும் அத தான் பழியை மாத்தி போட்டுட்டு இருக்காங்க இஸ்புல்லா புல்லா மேல அப்படிங்கிறதா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அந்த மாதிரி சமயத்துல அமெரிக்காவே என்ன பண்ணுவாங்க இந்த போர ஆரம்பிக்கிறதுக்காக இல்ல வந்து அவங்க என்ட்ரி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லாட்டி அப்படின்னாலும் அங்க இருக்கக்கூடிய குரூப் செய்யறாங்க அந்த குரூப் செஞ்சது வந்து கண்டிப்பா வந்து ஈரானுடைய சப்போர்ட்ல தான் செஞ்சாங்களா ஈரான் சொல்லிதான் செஞ்சாங்களா அப்படிங்கிறது நம்ம அமெரிக்கா சொல்றதை வச்சு நம்ம நம்ப முடியாது இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த இடத்த முற்றுகையிட்டு இருக்காங்க நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்கலாம் யார் இருந்தாலும் வந்து அறிவிப்பு கொடுத்துருவாங்க நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு ஏன்னா வந்து கையோடு இவங்க என்ன சொல்றாங்கன்னா அதை இவங்க பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அங்க பக்கத்தால வந்து ஐநா ஏர் பேஸ் இருக்கு அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏர் பேஸ் எல்லாம் வந்து தாக்குறதுக்காகவும் இந்த இடத்த வந்து அவங்க குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க அதை தொட்டு அது இல்லாம மத்த இருக்கக்கூடிய ஏர் பேசஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க தாக்குவாங்க அப்படிங்கறதுதான் வந்து இப்ப அமெரிக்கா சைடுல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அதுலயும் ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஈரான் ஈராக் சிரியா லெபனான் நாலு பேர் சேர்ந்து தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சிரியாவுடைய வான்பரப்பை அவங்க பயன்படுத்தி தான் வந்து இப்போது இஸ்ரேலை தாக்குறதுக்காக வந்து ஈரான் ரெடி ஆயிட்டு இருக்கிறதுனால முதல்ல வந்து இருந்து கூட வந்து ஈரான் அவங்களுடைய ஆபரேஷனை வந்து மறைமுகமாகவும் ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது ஆனாலும் இதை வந்து ஈரான் வந்து கிளைம் பண்றாங்களா இல்லையாறத நம்ம பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும் இதுக்கு முன்னாடி வந்து ஐநா ஆர்பிஸ் வந்து முந்தானியத்து நைட்டு கூட வந்து தாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோம்ல அப்ப கூட இவங்க தான் சொல்லிருக்காங்க ஈரானுடைய பேக் போர்ஸ் தான் வந்து அதை தாக்கியிருக்காங்க ஆனா அவங்க யாராவது கிளைம் பண்ணாங்களான்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு கிளைமும் யாருமே பண்ணல அதனாலதான் இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது அடுத்து வந்து காசால இப்ப என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறத பாக்கலாம் காசால தொடர்ந்து வான் தாக்குதலானது நடந்து கொண்டுதான் இருக்குது அது இல்லாம கண்மூடித்தனமாக என்ன சொல்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹமாஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு காரணத்தை சொல்றாங்க ஆனா அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அல்ஜசீரா வந்து வெளியிடுறாங்க இது இல்லாம வந்து பார்க்கும்போது ரஃபாவுடைய ரஷாவுடைய பள்ளத்தாக்குலையும் வந்து செல் தாக்குதல் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஒரு பக்கம் வந்து ஈரானுடைய போர் பதற்றதுனால அங்க இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பாத்துட்டு இருக்கோம் ஆனா மறுபக்கம் வந்து காசாவுல இதனால இருபத்தி ஏழு பேர் வந்து மரணம் அடைந்திருக்காங்க அது மட்டும் இல்லாம மேற்கு கரையிலையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து அராஜகத்துல ஈடுபட்டு கொண்டே பார்த்தா தொடர்ந்து கைது செய்து போயிட்டு இருக்காங்க பேர் வந்து கைது பெண்கள் சிறுவர்கள் அப்பப்ப என்ன பண்ணிடுறாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு குடுக்கறாங்க அங்க தொடர்ந்து இவங்க சித்திரவதையை படுத்துறதுல ஒரு சிலரால தாங்க முடியாம இறந்துடுறாங்க இது இப்போ இன்னைக்கு மட்டும் கிடையாது இதோட இந்த அஞ்சு நாளா பார்த்தாவே அப்பப்ப சில வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது அதுல வந்து அவங்க என்ன கட்டுறாங்கன்னு பார்த்தா மாத்தி சண்டை போட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க அதாவது வந்து இவங்க வந்து கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் யாரையாவது ஒருத்தவங்களை கூட்டிட்டு போய் இவங்க தான் செஞ்சாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் என்ன பண்றாங்க அவங்களை வந்து விசாரணை பண்ற மாதிரி காட்டுறாங்க அந்த சமயத்துல என்ன பண்றாங்க அவங்க வந்து வேற ஒரு ஆட்களை இவங்க தான் பண்ணாங்க நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரியான காட்சிகள்லாம் காட்டினாங்க அந்த அளவுக்கு வந்து இப்ப அங்க சிறைகள்ல உச்சகட்ட கொடுமைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க இதுல வந்து பார்த்தா நேற்று வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து இறந்துட்டாங்க அவங்களுடைய உடலை வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைச்சிருக்குது அவங்களை ரெண்டு மாசத்துக்கு தான் வந்து அரஸ்ட் பண்ணிட்டு போறாங்க ஆனா என்ன நடந்துச்சுன்னே தெரியல இப்ப அவங்க வந்து இறந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க இப்படிதான் அடிக்கடி வந்து இஸ்ரேல் ராணுவத்தால செய்யப்பட்டு இருக்கு பெண்களையும் சரி குழந்தைகளையும் சரி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யறாங்க அது இல்லாம கரண்ட் ஷாக் வைக்கிறாங்க அதெல்லாம் இல்லாம அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் உணவு கொடுக்குறாங்களா அடிபட்டாலும் காயத்துக்கு மருந்து கொடுக்குறது இல்ல டாக்டர் வச்சு எந்த ஒரு நோவுக்குமே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்லை இல்ல அவங்கள தொடர்ந்து கஷ்டப்படுத்திக்கிட்டும் ஒரு மனிதர்களாக கூட வந்து அவங்க நடத்தாம தூங்க விடாம உட்கார விடாம ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க அதனுடைய விளைவுகளாகத்தான் இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து இறந்த செய்திகளும் வந்து கொண்டே இருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னா சமாதான பேச்சுவார்த்தைக்கு போனும் சுதந்திரமானது கிடைக்க வேண்டும் ஆனா அப்படி எதுவும் வந்து சமாதான பேச்சுவார்த்தையில முடிவு எட்டிடக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணாங்க இவங்க இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொண்டு வந்தாங்க அதுக்கு பதிலாகத்தான் நம்ம நேற்று சொன்னோம் சின்வார் அவர்கள் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கட்டு இப்ப இதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இனி அவங்க பேச்சுவார்த்தையும் கூப்பிட்டா யார போய் பார்க்கணும் சின்வார் அவர்களை தான் பார்க்க வேண்டிய நிலமை வந்திருக்கு அந்த சின்வார் அவர்கள் வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மாதிரி கிடையாது அவங்க ஒரு மாதிரி சாஃப்டான டைப் இவர் வந்து பார்த்தா ரொம்பவே கராறுன்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் இன்னைக்கு இப்ப இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவரு இப்படி வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு புலம்பி தவிக்கிறாங்க நேத்து முழுவதும் இஸ்ரேல வந்து எஹியா சின்வார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பத்தி நிறைய பேச்சுகள் போச்சு அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் நாங்க வந்து ஹமாசை அழிக்கிறதுக்கு நீங்க சின்வாரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்தது இன்னொரு காரணமா போச்சு அப்படிங்கிறாங்க இவங்க வந்து எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொல்லிட்டாங்க ஹமாசை அழிக்காம போற நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க இந்த நேரத்துல வந்து இவரை தேர்ந்தெடுத்தது வந்து அமாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்கு நீங்க காரியத்துக்கு இவரை உங்களுக்கு அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறோம் இனி பேச்சுவார்த்தைக்கு நீங்க இவரை பார்த்துதான் பேசுற மாதிரி நிலமை வரும்னு சொல்லிட்டு கொண்டு வந்துச்சு அவங்க அப்படியே சமாளிக்கிறக்காக ஒரு அறிவிப்பு கொடுக்கணுங்கறக்காக சின்வாரை நீங்க தேர்ந்தெடுத்தது நாங்க வந்து அமாசை அழிக்கிறதுக்கு இன்னொரு காரணமா எங்களுக்கு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்புக்கு ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க ஆனா உண்மையில நிலைமை என்னன்னு பார்த்தா அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிகன் அவர்கள் பேசும்போது எப்ப அவங்க சின்வார் எல்லாம் பத்தி பேசும்போது தீவிரவாதிகள் பட்டியலையும் ஒரு தலைவர் கொடுக்கக்கூடிய மரியாதையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க ஆனா ஆண்டனி அவர்கள் நேற்று பேசும்போது எந்த ஒரு மோசமான வார்த்தையும் அவருக்கு எதிராக பயன்படுத்தல ஏன்னா இனி வந்து பேச்சுவார்த்தைக்கு யார்கிட்ட வந்து உட்காரணும் தான் வந்து உட்காரணும்னு தெரிஞ்சிருச்சு அதனால இப்ப அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளின் அவர்களே வந்து அடக்கி வாசிச்சிருக்காங்கன்னா இது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு நேரத்தெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத நாம சொல்ல தேவையில்ல மறைமுகமாகவாது வெளியே கெத்துக்காக இந்த மாதிரி ஒரு அறிவு

இருந்தவங்க இதுக்கு மேல நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிருவாங்க ஆனா அவர் என்ன சொன்னார்னா நாம நீண்ட போர் ஒன்னு செய்ய வேண்டியது இருக்கு நம்முடைய சுதந்திரத்துக்காக நம்ம போராட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு வீர உரையை இரண்டாயிரத்தி இரண்டுலயும் அவர் நிகழ்த்தி இருக்காரு பாத்துக்கோங்க அந்த அளவுக்கு வந்து இருபது வருஷத்துக்கு மேல சிறைவாசம் அனுபவித்து கொடுமைகளை சந்தித்தாலும் கூட அவர்கள் வந்து உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அந்த காசாவை பார்த்தா ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுடைய கண்ட்ரோல தான் அப்பப்ப இருந்துட்டு இருக்குது எப்பயுமே வந்து ட்ரக்குகள் உள்ள போறதுக்கு கூட அவங்கள்ட்ட தான் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு இருக்காங்க எத்தனையோ விஷயங்கள் விஷயங்கள் அங்க வந்து பார்த்தா இஸ்ரேல தாண்டிதான் நடந்துட்டு இருக்குது ஆனாலும் உள்ளக்குள்ள வந்து பார்க்கும் அவங்களுக்கு தேவையான சௌரியங்கள் முக்கியமா தண்ணி வசதி கடல் நீர் எல்லாம் வந்து குடிநீராக மாத்தி கொடுக்கக்கூடிய திட்டங்கள் அது இல்லாம கரண்ட் வசதி படிப்பு அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய கண்ட்ரோல்னு சொல்லிட்டு காசாக்குள்ள ஒரு நல்ல நிலைமையில வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க அப்படி காசாவை கட்டி எழுப்பிய ஒரு தலைவராக இருந்துட்டு இருக்காரு அதனாலதான் அவரை வந்து சிங்கம்னே சொல்றாங்க அவ்வளவு தைரியமானவரமா யாருக்கும் பயப்பட மாட்டாங்கம்மா இஸ்ரேலை எதிர்க்கறக்கு இவரை விட வந்து பார்த்தா வேற ஒரு சிறந்தோரை நம்ம தேட முடியாது அதுலயும் அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதலுக்கு இவருதான் மாஸ்டர் பிளான் பத்தாவதுக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லா குரூப்பையும் கனெக்ட் பண்ணி ஒரே லைன்ல ஒத்துமையா வச்சிருக்கிறதும் இவர்தான் அப்படி இருக்கும்போது பார்த்தா இவரை விட அந்த இடத்துக்கு வேற யாரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இவரவே வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அந்த அதிர்ச்சியில தான் இப்ப வந்து பார்த்தா இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் இருந்து கொண்டிருக்காங்க அடுத்து ஓஐசி மீட்டிங் பத்தி பாத்திரலாம் ஓஐசி மீட்டிங் வந்து இந்த போர் சம்பந்தமாக இஸ்லாமிய நாடுகள்னு சொல்லி முஸ்லீம் நாடுகள் ஒரு ஐம்பத்தி ஏழு நாடுகள் கூண்டு சேர்ந்து வந்து பேசிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் ஆகட்டும் சவுதி ஆகட்டும் இதுவரையும் எந்த ஒரு முடிவும் வரல ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான் இவங்க எல்லாமே ஒன்னா சைலண்டா இருப்பாங்க இல்ல வந்து என்ன பண்ணுவாங்க அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றாங்க ஆனா பெருசா யாரும் வந்து முன் கிடையாது பாகிஸ்தான் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்றாங்க நிறைய நெருக்கடிகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அதனால இன்னும் ஒரு கட்டம் போகும்போதுதான் அதுல வந்து முடிவு என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள் நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம் தொடர்ந்து நீங்கிருங்க